ஐம்பத்தி எட்டாம் சங்கீதம் மெளனமாயிருக்கிறவர்களே நீங்கள் மெய்யாய் நீதியைப் பேசுவீர்களோ மனுபுத்திரரே நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள் பூமியிலே உங்கள் கைகளின் கொடுமையை நிறுத்துக் கொடுக்கிறீர்கள் துன்மார்க்கர் கற்பத்தில் உற்பவித்தது முதல் பேதளிக்கிறார்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழி தப்பிப் போகிறார்கள் சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கொடாத தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல் இருக்கிறீர்கள் தேவனே அவர்கள் வாயிலுள்ள பற்களை தகர்த்து போடும் கர்த்தாவே பாலசிங்கங்களின் கடைவாய் பற்களை நொறுக்கி போடும் கடந்தோடுகிற தண்ணீரைப் போல் அவர்கள் கழிந்து போகட்டும் அவன் தன் அம்புகளை தொடுக்கும் போது அவைகள் சின்ன பின்னமாய்ப் போக கடவது கரைந்து போகிற நத்தையைப் போல் ஒளிந்து போவார்களாக ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தைப் போல் சூரியனை காணாதிருப்பார்களாக முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழல் காற்றினால் கொண்டு போவார் வழி வாங்குதலை நீதிமான் காணும் போது மகிழுவான் அவன் தன் பாதங்களை துன்மார்க்கனுடைய ரத்தத்திலே கழுவுவான் அப்பொழுது மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான்